உலக தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த சேனல் ஒரு வரம்.
உடலில் வந்து ஒரு ஊனம், அது உடல் ஊனம், ஒத்துழைக்க மாட்டேது. பெண் பெண்ணுக்குரிய மலர்ச்சி அடையலை, ஆண் ஆணுக்குரிய மலர்ச்சி அடையலை, அதான் பேடு. மலர்ச்சி அடையலை அப்படின்னா உடல் வேலை செய்யும். ஒரு ஆண் ஆகிட்டான், ஒரு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு, இருபது வயசு ஆயிடுச்சு, பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா அவனுக்குள்ள மாற்றங்கள்லாம் ஏற்படும், பருவ மாற்றங்கள்லாம் ஏற்படும். மார்பகம் மார்பகத்தில் ஒரு சின்னதாக வீக்கம் வந்து திரும்ப குறைஞ்சி போகிறது, இருபத்தி ஓராவது வாரத்தில் வேலை செய்யுது, தூங்கும்போது கனவு காண்றது, பெண்களை திரும்பி பார்க்கறது, ஆர்வப்படுறது, தன்னைத்தானே அழகாக்கணுன்றது, குரல் உடையிறது, மீசை முளைக்கிறது, பருவ மாற்றங்கள்லாம் ஏற்படும். அப்படி ஆகலை நான் பருவ மாற்றங்கள் உடலில் ஏற்பட்டாலும் கூட அதை ஒத்துக்கிற அளவுக்கு ஆகலை, இல்லை அவனை மனநிலையில் யாரோ ஆகிட்டாங்க. ஒன்று சில பேர் மனநிலையாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. யாரோ ஒருத்தர் அவங்கள மிஸ் மிஸ்பிஹேவ் பண்ணிவிடுவாங்க. நீ ஒன்றும் அப்படி ஒன்றும் ஆம்பளை இல்லை அப்படின்னு குழந்தையாக இருக்கும்போதே அவங்கள மிஸ்பிஹேவ் பண்ணி, அவங்க மாமாவாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாம், வாத்தியாராக இருக்கலாம், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நிறைய ஆண்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி மிஸ்பிஹேவ் பண்ணும்போது அவர் அவரே என்ன நினச்சிப்பாருன்னா, நம்ம வந்து சரியில்லை போல், இந்த செக்ஸ் ரீதியாக நம்ம வந்து ஓமோ இந்த மாதிரிலாம் அவரே அவர் கற்பனை பண்ணிப்பார். கற்பனை பண்ணி நான் சரியான ஆண் இல்லைன்னு, அவர் பேடு இல்லை, அவர் உடலெல்லாம் ஏற்படுது, மன ரீதியாக ஆன உடனே உடலும் மனசோடு சேர்ந்து ஒத்துழைக்கிறதுனால ரெண்டும் பிரிய முடியாததுனால அவர் அவரே தாழ்வு மனப்பான்மைக்கு போகிறதுனால அப்படி ஆயிடுவார். அப்புறம் ரெண்டு விதம், ஒன்று நேச்சுரலாகவே பேடாகிறது, ஒன்று மனதளவில் உடம்பை கெடுக்கிறது. இந்த பக்கம் பெண்ணுக்கும் அதே மாதிரி தான். பீரியடு வய வயசுக்கு வரல, மலரல, ஆணை பார்க்கல, அழகாக இருக்கணும்னு நினைக்கல, லிப்டிக் பூசிக்கல, இல்லை அழகாக தலைவாரிக்கல, இல்லை நல்லா வேலையை செய்யலை, தன்னை தானே அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கல, உடலை வந்து பக்குவமாக வச்சுக்கணும்னு நினைக்கல அப்படின்னா பெண்ணும் என்ன தான், பேடு தான். ஸோ ஆண் பேடு பெண் பேடு, பெண்ணாக இந்த ஆண், ஆணாக இந்த பெண்ணுன்ற மாதிரி நிறையெல்லாம் சொல்லி வச்சுன்னு அப்படி வச்சுன்னு இருப்பாங்க. இது பேடு உடல் அளவில். மனதளவுலேயும் அப்படி தான். பெண் பாதிக்கப்படுற, நீ ஆம்பளை மாதிரி இருக்கணும், நீ பொம்பளை கிடையாது, நீ ஓட்டப்பந்தய வீராங்கனி ஆகணும்லாம் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனி ஹார்மோனே மாறிச்சுன்னெலாம் கூட டெஸ்டெல்லாம் கூட பண்ணாங்க. இப்போது அந்த மாதிரியாகவும் மன ரீதியாகவும் பெண் பாதிக்கப்பட்டு ஆண் மாதிரி நடக்க ஆரம்பித்து ஆண் தன்மையை அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பெண்ணும் கூட ஆண் எப்படி எலித்தன்மை வாய்ந்தது பெண்ணு மாதிரி ஆகிறாங்களோ, இதுதான் தான் நம்ம வந்து திருநங்கை அதெல்லாம் பேசிக்கிறோம்னா உடல் ரீதியாகவும் ஆனதும் உடல் ரீதியாகவே ஒத்துழைக்க முடியாத உடல் அப்படின்னு ஒன்று இல்லை. உயிராக இருக்கிறீங்க, உயிர் தங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கண்ணு காது மூக்கு வேலை செய்து உங்களுக்கு ஆணாவோ பெண்ணாவோ மட்டும்தான் மலர முடியல. ஞானமடைய கட்டினா வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும். அது அந்த பக்கம். நீங்கள் திருநங்கையாக இருந்தாலும் அது ஒன்று, அதை பற்றின கவலை, அதை பற்றின துக்கம் தான் உங்களுக்கு வேறு மாதிரி ஆக்கிடுது. நீங்கள் எந்த வேலையினா செய்யலாம். ஆஃபீஸில் போய் கலெக்டர் ஆகிறதுக்கோ, இன்ஜினியர் ஆகிறதுக்கோ, வக்கீல் ஆகிறதுக்கோ நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் ஆகணும்னா தப்பெல்லாம் கிடையாது. அப்படிலாம் ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் ஒன்றும் படிக்கக்கூடாது, ஸ்கூல் போகக்கூடாது, மற்ற மனிதர்களாக கூட போய் வாழக்கூடாதுன்னெலாம் கிடையவே கிடையாது. அப்படி ஆக்கிடுறீங்க இந்த சமூகத்தில். அப்பா அம்மாவும் அதை ஒத்துக்கிறது இல்லை. இப்போ இப்போ வந்து குழந்தைக்கு வந்து முழு வளர்ச்சி அடையலை, ஆணா மலரல இல்லை பெண்ணா மலரலைன்னா அந்த ஆணும் அப்பாவும் அம்மாவும் அவங்கள அசிங்கமாக பார்க்குறது ஒரு குற்றமாக, குற்றம் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ கால் உண்டியாக இருந்தால் ஒரு பிள்ளைய வளர்த்துடுறாங்க, கண் ஊனமாக இருந்தால் ஒரு குழந்தைய வளர்த்துடுறாங்க. இந்த உடல் ரீதியான இந்த மாதிரி ஊனமாக இருந்தால் அவங்க வந்து அதை வந்து அசிங்கமாகவும் பார்க்கும்போது ஒன்று இல்லை, இந்த பிள்ளைங்க அந்த வீட்டில் நடந்துக்கிற சேஷ்டை பொறுத்தோ அங்கே தாங்க முடியாமல் வெளியே அமைச்சிருக்கலாம். ரெண்டு பக்கமும் இருக்கும் தப்பு. அப்போ பேடு பல விதத்தில் நடக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு உடம்பு குத்துறான், கை கால் இருக்குது, இதை வச்சு நான் வாழணும், நான் சாப்பிட்ணும், தூங்கணும், போகணும். எனக்கு தான் நான் எதனா பண்ணிக்க முடியாது, எனக்கு தான் நான் என்ன பண்ணிக்க முடியாது, இதெல்லாம் பண்ணிக்க முடியாது. ஆனால் எல்லாருக்கும் உதவி வந்துட்டு போகலாம் தானே, ஏதோ ஒரு வேலை எதனா வேலை செஞ்சுட்டு உதவி வந்துட்டு போகலாம். இன்னொரு விஷயம், அதே மாதிரி ஆளுங்களை கூட திருமணம் பண்ணிக்கலாம், வாழலாம் முடியும். சும்மா தானே தடவிக்கிறதுக்கு, பேசிக்கிறதுக்கு, வச்சுக்கிறதுக்கு தானே. இதெல்லாம் அக்செப்டன்ஸ் உலக அளவில் அதெல்லாம் ஏற்றுக்குன்னு அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க இப்போ ஒத்துன்னு வராங்க. சட்டமும் என்ன பண்ணுது, வாழவும் சொல்லுது. ஆனா ஆணும் வாழலை, ஆணுன்னு சொல்லின்னுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரிய வருது, நம்மளால் வந்து பெண்ணை ஈடுபடுத்த முடியல, சமாதானப்படுத்த முடியல, சந்தோஷப்படுத்த முடியல, கொண்டாட முடியல, பெண்ணுக்கு நம்ம இயல்பாவோ அல்லது திருப்தியாவோ இல்லைன்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம், தப்பு கிடையாது தானே. அதெல்லாம் அவங்கவுங்க தனி நபர் சார்ந்தது, இதை வந்து பொதுவாக சொல்ல முடியாது. பட் ஔவையார் என்ன சொல்ல வராங்கன்னா, ஸ்ட்ரெயிட் இல்லாமல் இது மாதிரி ஓமோ அல்லது எக்ஸோ அல்லது லெஸ்பியனோ எக்ஸ்ட்ராவோ ஏதோ வரும்போது தப்பு. ஸ்ட்ரெயிட்டுனாக்கா அவன் தான் ஞானம் அடைய முடியுன்றாங்க. ஆண் ஆணாக இருக்கணும், பெண் பெண்ணாக இருக்கணும். இதில் மாற்றம் இருந்தால், டிரான்ஸ்ஜெண்டர் இருந்தால் ஞானம் அடைய முடியாதுன்றாங்க. ஆனால் வாழ்தலுக்கு ஞானம் தேவையில்லை. ஒரு மனுஷன் சராசரியாக பிறந்து வாழ்ந்து செத்து போகிறதுக்கு ஞானத்தை தேடி வரவங்களாம் மட்டும் ஞானத்தோடு போயிடுறாங்களா என்ன? இங்கே வந்து பயிற்சியெல்லாம் பண்ணி அப்படியே கம்முன்னு ஆகி போயிடுறாங்களா என்ன? இங்கே என்ன தான் பண்ணுகிறாங்க? இவ்வளோ காட்டு கற்று கத்தி எப்படின்னா சாப்பிடு சந்தோஷமாக இருக்கும் கொண்டாட்டமாக இருக்கிறாங்களா என்ன? எங்கேருந்து வெளியே போய் ஜாதி தான் பார்க்குறான். அப்படி தானே? உங்களை மாறினவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க? சும்மா அதெல்லாம் பயிற்சி பண்ணுறேன்னு சொன்னீங்களா? நான் ஸ்பெல் சங்கத்தில் வந்து பாருங்கள், கேள்வி கேட்கறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம். எல்லாம் பல பல பற்ற மேலே இருக்கும். ஆமாம், நான் வந்து சரியாக தான் செய்கிறேன்னான்னு கேட்குறேன். என்ன நான் என்ன பண்ணுறது? நானும் சரியாக சொல்லி கொடுத்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் அதனாலலாம் கவலைப்படாதீங்க. ஞானத்தை நோக்கி போகிறவங்களாம் ஞானத்தை நினைஞ்சேன்னா என்னையே பாரு, நானா ஞானம் மஞ்ச மாதிரியே பேசிக்கிறேன், ஒரு டீ கடையில் உட்காந்து பேசிக்கிற மாதிரி தான் இருக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் எழுதி நல்லா சொல்கிறாங்க. சும்மா ஒரு மாலை மாட்டி வச்சுன்னு சும்மா பேசிக்கிறார் லோக்கல் தமிழ். ஞானம் மஞ்சள் தான் எப்படி தெரியுமா பேசுவார்? முதல்ல தமிழ் ஒழுங்கா பேசுக்கிறதுக்கு சொல்லுன்றான். அப்படிதானே? தமிழே சரியாக பேச தெரியல. இப்போ நாச்சும் ஒழுங்காக வரல அந்த வார்த்தையை. இன்றைக்கி என்ன பேசுறதுன்னு தெரியலையே. கந்தா கந்தா ம் மாதிரி அந்த மாதிரி அசிங்கமான வார்த்தை பேசுவார். கந்தா சொன்னால் நல்ல வார்த்தை நினச்சின்னு இருப்பான் அவன். கந்தடா நீ குப்பை நகை ஒத்துப்பான் பாரு. அந்த மாதிரி ஆயிட்டு இந்த உலகத்தில் ஞானம்லாம் ரெண்டாவது விஷயம். வாழுங்க. முதல்ல என்ன பண்ணு, வாழும்போது நன்றி உணர்வு வந்தால் இங்கே வா, கடவுள் தேவை, இதை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. கடவுள் இல்லைன்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா அங்கேயே இருந்துக்கொண்டேன் நான். என்ன அதுக்காக நீ கருப்பாக சட்டை போட்டுன்னு தெரியாதுன்றேன். கடவுள் இல்லைன்னு உனக்கு புரிஞ்சா என்ன பண்ணேன்? கடவுள் இல்லைன்னா உள்ள உயிர் இல்லைன்னு அர்த்தம்.
கடவுள் என்ன அர்த்தம்? உயிராக இருந்தேனே உயிர் இல்லைன்றனா நம்ம என்ன பண்ண முடியும் அவனை? கடவுளுக்கு ஏதோ ஒரு இலக்கணம் எவனோ சொல்லிட்டுக்கிறான், அதை பூச்சினுக்கிறானுங்க. அது இழுக்குது தள்ளுதுன்னு இழுக்குது தள்ளுதுன்னு இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. சயின்ஸ் எப்பவுமே மாறி நிற்குது, மாற்றி மாற்றி சொல்லுங்கிறானுங்க. முதல்ல ஒம்பது கோள் இருந்ததுன்னானுங்க, யுரேனஸ் நெப்டியூன் இப்போ அதெல்லாம் கணக்கில் இல்லைன்றானுங்க, திடீர்னு எட்டுன்றானுங்க. இந்த மாதமே பல கூத்து வந்துக்குது. அக்டோபர்னா என்ன? அக்டோபஸ், அக்டோ, அக்டகன் அப்படின்லாம் சொன்னால் எட்டுன்னு அர்த்தம். நவுனா ஒம்பது, நவுனா ஒம்பது, டெக்குன்னா பத்து. அப்போ ஒம்பது பத்து பதினொன்று, எட்டு ஒம்பது பத்தை இப்போ பத்து பதினொன்று பன்னெண்டுன்றோம். எவ்வளோ தூரம் மாட்டுக்கிறான்? எட்டு மாதமே வச்சுருந்துக்கிறான் முதல்லலாம். முதல்ல எத்தனை மாதம் வச்சுக்கிறானுங்க? எட்டு மாதம் வச்சுக்கிறானுங்க. ஜனவரி பிப்ரவரி முன்னாடி சேர்த்துட்டானுங்க. புரிஞ்சிச்சா? என் பொண்ணுக்கிட்ட கேட்டேன், எப்படின்னாடி இது என்ன இது இந்த வெயில் இப்படி அநியாயத்துக்கு காயுது, கத்திரி போந்துச்சான்னு. கத்திரி காலண்டரில் பார்த்தாலாம் தெரியாது, நேரடியாக பார்க்கத்தான் கத்திரி. இப்போ காலண்டரை போய் சொல்லி காலண்டர் பார்த்துட்டு கா நீ கத்திரி இல்லையான்றான். நல்ல வெயில் அநியாயத்துக்கு காயுது, நம்ம என்ன பண்ண முடியும் அவங்கள? அது எதுனா திருத்த முடியுமா? அது மாதிரி மட்டமான மனுஷங்க வாங்குறாங்க. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து நடந்தணும். அதனால் பேடாகிறோம் பேடு இல்லாமல் இருக்கிறோம்லாம் ஒரு விஷயம் இல்லை. அதெல்லாம் தூக்கினா பண்ணுங்க. செக்ஸ் சார்ந்த விஷயம்லாம் ஒன்றுமே இல்லை, தூக்கி போட்டு வேறு வேலை பாருங்கன்ற நான். வாழ்க்கை அண்ணாண்ட எவ்வளோ இருக்குது, எவ்வளோ நான் இப்போ ஒரு பொம்பளை எனக்கு வந்து உதவுறா போகிறா வரானாக்கா ஒருத்தர் என்ன சொல்லலாம், அதை சந்தேகத்தோடு பார்த்துன்னுக்கலாம். பிரச்சனையாக இருக்கே. காலை கவனம் சந்தோஷமாக பார்த்துன்னுக்குறானுங்க, வேறு என்ன கவனம் டென்ஷன் ஆகிடுவானுங்க எல்லாம். ஆமாம், வீடெல்லாம் எடுத்துன்னு பார்ப்பான், பார்த்து எடுத்துன்னு போய் போட்டுருவானுங்க. ஐயா காலை கழுவும்போது எத்தனில் இப்போ பாரு இதை கழுவுனுக்குறாங்கன்னு போடுவானுங்க. எனக்கு ரெண்டும் ஒன்று தாண்டான்னு அவன். நான் அதை பற்றி அக்கறையே இல்லாமல் ஆள் நான். நொல்ல புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? புரியலாம் விட்டுருங்க. இது வந்து யாரால முடியும்? ஆம்பளை இருந்தால் தான் முடியும், பேடா இருந்தா புரிஞ்சிச்சு என்ன சொல்கிறேன்ட்டு? புரியலனாலும் தப்பு கிடையாது, விட்டுருன்றேன் நான். எல்லாம் எல்லாம் புரிஞ்சதுக்கு முடியுமா என்ன? வாழ தெரியாத வக்கத்துவம் போய் என்ன தான் பண்ணு நிற்பான் அவன், வேலி போட்டு பார்த்து நிற்பான். அந்த காலத்தில் இரும்பு செடி வாங்கி கொடுத்து பூட்டி வச்சுக்கிறானுங்க. வசதியான ஆம்பளை இருந்தாக்கா பொம்பளைக்கு பூட்டுவா, வசதியான பொம்பளை இருந்தால் ஆம்பளைக்கு பூட்டி வச்சுப்பா. ஏன் என்ன நினச்சிங்கிறாங்க மனுஷனை? அதனால் வச்சுங்கிற இல்லாததே நிம்மதியாக இருக்கலாம் பொழுது. ஒரு காலம் நம்ம வந்து பொட்டையாகவே பார்த்துட்டு இருந்தோம்னா பிரச்சனையே யாரும் நம்மளை பார்த்து பண்ணிக்க மாட்டாங்க, சந்தேகப்பட மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு இருந்துருக்கலாம். இப்போ ஆம்பளை போனால் என்ன பிரச்சனை இருக்குது? சன் டிவியில் காட்டுவாங்க நேற்றுக்கு. நாம் அது கூட சந்தோஷமாயிடுவோம், ஆம்பளை இருந்தால் தானே காமிச்சிங்க. புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? கொண்டாட தெரிஞ்சவனுக்கு வாழ்க்கை என்ன இல்லை, விஷயமே இல்லை. பேடாக இருக்கிறீங்க, அது இருக்கிறதெல்லாம் பற்றி அக்கறை எடுத்துக்காதீங்க. மகிழ்ச்சியாக வாழ்கிற வழியை பாருங்க.